Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki Jai.
Jai.
எட்டையபுரம் யோகிராம் சுரத்குமாருடைய அருட்கூடத்தின் இந்த ஜூன் மாதம் வைகாசி வசந்தத்தை வரவேற்கும் வைகாசி திங்களிலே இந்த சத்சங்கம் இன்றைக்கு நடைபெறுகிறது. அது எக்ஸாக்டா ஜூன் 1ஆம் தேதி ஜூன் மாத சத்சங்கம் முதல் ஞாயிறு தொடங்கி. அது ஒரு வித்தியாசமான தலைப்பு, மயக்கும் மாயை அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்கிறேன். ஏன்னா அந்த தலைப்பை இதெல்லாம் பேசணுமான்னு கேட்டு ஒரு சாமிஜிட்ட அடி வாங்கினோம்னா, மாயை பற்றி ஆரம்பத்தில் குமார கோவிலில் ஒரு வருடந்தோறும் ஒரு அந்த யோகம் நடக்கும். திருப்பராய்த்துறை தபோவனத்திலிருந்து சுவாமி நித்யானந்தா வந்தார். Is no more now. Swamiji Nithyananda வந்து வருடம் ஒரு சத்சங்கம், அவங்க வந்து அந்த யோகம் சொல்லுவாங்க. இந்த எல்லா பயிற்சிகளும் கொடுப்பாங்க, மூச்சு பயிற்சி எல்லாம் கொடுத்து ஒரு அந்த யோகம் நடத்துவாங்க. காலையில் ஆரம்பிச்சா மாலை வரை நடக்கும். அருமையாக இருக்கும். நான் கலந்துக்கிறேன். எனக்கு தெரியும் ஒரு 10 ஆண்டுகள்லாம் நடந்தது குமார கோயில். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அடியில் கலந்துக்கிறேன். அதில் ஒரு முறை சுவாமிஜி பேசும்போது இதை பற்றி, மாயை பற்றி ஒரு அரை மணி நேரம் பேசினார், விளக்குனார். எனக்கு பொறுப்பு போயிட்டு பேசும்போது அதில் இது சந்தேகம் அவர் எனக்கு என்ன சங்கரா சங்கரா ஏதாவது சந்தேகம் கேட்டார். சாமி அது மாயைன்னு சொல்றீங்க, அதை போட்டு அரை மணி நேரம் விளக்கிட்டு இருக்கீங்க, அது மாயை தான், அதை விட்டுற வேண்டியதுதான், அதையா போட்டு ஓ சங்கரா நீ அப்படி விளக்கிடுப்பா, நான் மாயை பெருசுப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு ஒரு கதை சொன்னார். அது கதை பெரிய கதை. அப்புறம் எது சொல்றதுன்னா, ஆனால் அப்புறம் தான் எனக்கு அலர்ட் ஆகி நான் புரிஞ்சுக்கிட்டேன், உலகத்திலேயே கடக்க முடியாதது மாயைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் சாஸ்திர ரீதியா உள்ள போய் பார்க்கும்போது அது வேதாந்தமோ சித்தாந்தமோ யாருனாலும் இந்த மாயைங்கிறத உருவாக்குறதே இறைவன். அதனால ஒரு யோகி சொன்னாரு, ego is also my father. ஒரு அன்பர் வந்து பல தவறுகள்லாம் செஞ்சாங்க, பேசிட்டு இருந்தோடனே அதெல்லாம் எதனால நீங்க நினைக்கிறீங்கன்னு சாமி கேட்டார். அது என்னுடைய ஈகோன்னு சொல்றாரு. என்னுடைய ஈகோனாலதான், என்னுடைய ஒரு ஆணவத்தினாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் வருது, நிறைய விட்டு கொடுக்க மாட்டேங்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனால நோ சாமி, ego is also my father சொல்றாரு.
உன்னுடைய ஈகோ என்னுடைய ஃபாதர் தான், அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பகவான் சொன்னார். இப்போ ego is also my father எப்படி சொல்ல முடியும்னு பார்த்தா, நீங்க மாயைக்குள்ள போயிட்டீங்கன்னா மாயை இறைவனுடைய சிருஷ்டி. இந்த மாயை இறைவன் தான். கிருஷ்ணன் சொல்லுவான், இது நான் விரித்திருக்கிற மாயை, நான் இதை சுருக்காத வர நீ அதிலிருந்து வெளியே வர முடியாது சொல்லிதான் இதை நித்யானந்த சாமி சொன்னார். இந்த வரலாற்று சொல்லி நாரதர் வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை எடுத்து சொல்லி, இது கிருஷ்ண மாயை, இதை விரித்திருக்கிறதே இறைவன் தாண்டா, நீ மனிதா நீ அதிலிருந்து வெளியே வர முடியாது. அந்த மாயை அந்த இறைவன் கருணையோடு இழுத்தால்தான் நீ அதை விட்டு வெளியே வர முடியும். அந்த அளவுக்கு மாயை வந்து கண்ணை மயக்கும். அதனால நான் ஒரு வார்த்தை சேர்த்தேன், மயக்கும் மாயை. மாயை சாதாரண மாயை, அது ரொம்ப சப்டிலா, நம்மளை தெரியாமலே நம்மளை ஏமாத்திடும். அதான் மாயை. மாயனுடைய அழகு என்னன்னா, நம்ம மாயை வயப்பட்டிருக்கோங்கிறது நமக்கு தெரியாமலே மாயை, ஞான மாயை வந்துடும். ஞானம் மாதிரி நமக்கு ஒரு மாயை கொண்டு வந்துடும். நம்ம ஞானம் நினைச்சிருப்போம், அதுவே பெரிய மகா மாயை. நம்ம ஞானம் அடைய முந்தையே ஞானம் அடைந்து விட்டோம் சில விஷயம் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அதை விட ஒரு ஆபத்தான மாயை உண்டா? எது ஞானம்னு தெரியாமலே நாம சில நிலைகளை அடைஞ்சிட்டு இதுதான் ஞானம் பூர்த்தி ஆகிட்டு சொல்லி உட்கார்ந்துட்டோம்னா அது எவ்வளவு பெரிய மாயை, அது ஆபத்தான, அதான் மயக்கும் மாயை. ஞானம் மாதிரி வந்து உன்னை மயக்கிறோம். அந்த அதை பற்றி நான் பேச போறேன். ஞானமா போல வந்து நம்மளை மயக்குகிற மாயை இருக்கு. அதுலேயும் ஆத்ம சாதகர்கள் அதுலையும் சிக்கிடக்கூடாது, அதையும் கடந்து போகணும். அந்த இறை மாயைங்கிறது ஒன்றும் இல்லைம்மா. அவர் அதாவது நிலையில்லாத விஷயத்துக்கு புறத்தால போறோம்னா அது மாயை. இது நிலைக்காதுன்னு தெரியும், ஆனால் அது அதையே செஞ்சுட்டு நிலையற்ற விஷயங்களின் பின்னால் செல்வது மாயை. ஒன்றும் இல்லை. நம்முடைய குடிகாரர்கள் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பிரபலமான ஆட்கள் யாரு? குடிக்கிறவங்க. அவன் தான், ஏன்னா அவங்க தான் மெஜாரிட்டி தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி யாருன்னு குடிக்கிறவன், குடிக்காதவன் தான் மைனாரிட்டி. இதுதான் உண்மை. எவனை வந்து குடிக்காம அவன் கிறுக்க குடிக்க மாட்டானா இந்த ஊரில் கிறுக்கனா அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு மாறி போச்சு. குடிக்காம யாராவது ஒருத்தன் இருந்தானா அவன் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அவன் தான் உலகத்துக்கு ஒரு மாதிரி பார்ப்பான். குடிக்கிறவங்கன்னா அதெல்லாம் சாதாரணம். நான் பார்க்குறேன் தமிழ்நாட்டில் எங்கே வியாபாரம் இந்த டாஸ்மாக், நானும் இன்னும் காரில் கிராஸ் பண்ணும்போது எந்த ஊர் டாஸ்மாக பார்த்தாலும் கூட்டம் கொல்லுது. அது இந்த பகல் அது ஓப்பனிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் மாதிரி அங்கே ரெடியாக நிற்காங்க ஆட்கள். எப்படா கதவு திறப்போன்னு ஒரு பெரும் கூட்டமே, டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாம் வந்து அப்படின்னா ஒரு ஊர் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சுற்றுறதுனால பல ஊரில் பார்த்தேன். கூட்டமாக என்னன்னா, ஏய் டாஸ்மாக்னா கரெக்டாக டாஸ்மாக் தான் இருக்கும். ரெண்டு கூட்டம் நிறைய இல்லைன்னா அது டாஸ்மாக்காக இருக்கும். எந்த கடையில் வியாபாரம் இருக்கோ இது மட்டும் இருக்கு. காரணம் என்ன, இது ஒரு மாயை. மனுஷன் நினைக்கிறான் நாம கொஞ்சம் குடிச்சிட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிட்டு நினைக்கிறான். இன்னைக்கு குடிச்சா இன்னைக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும், திருப்பி நாளைக்கு பழையபடி வரும், திருப்பி இது. இப்போ இது ஒரு மாயைக்கு நல்ல உதாரணம். அதே மாதிரி நமக்கு என்ன கேட்டாச்சுன்னா, எப்போ பார்த்தாலும் என்ன இறையை தான் சாமி இப்படி வச்சுட்டான்னு கன்னத்தில் கை வைக்கிறது நம்ம பெண்களுக்கு ஒரு பெரிய மாயை. ஏதோ உலகத்துல இவங்க ஒரு ஆள் தான் கஷ்டப்படுற மாதிரியும் மற்ற எல்லாரும் நல்லா இருக்க மாதிரியும் சாமி இவங்களுக்கு தேர்ந்தெடுத்து இவங்களை மட்டும் ஆணி வச்சு அரை அரைன்னு அரை அரைன்னு ஒரு நினை.
அது இல்லை, இது ஒரு மாயை. கவலை ஒரு மாயை. அதாவது கவலைப்படுறதுலேயே நமக்கு ஒரு சுகம் இருக்கு. இந்த ஒட்டகத்தை சொல்லுவாங்க. ஒட்டகம் என்ன பண்ணுனா முள்ளை போய் பாலைவனத்துல முள் செடியை போய் வேணும் கடிக்கும். கடிச்சோன்னா என்ன, அது தாகம் வரும், பாலைவனத்துல தண்ணி கிடைக்காது. முள் செடியை போய் கடிக்கும். கடிச்சோன்னா வாயில் என்ன வரும்? ரத்தம் வரும். அந்த ரத்தத்தை குடிக்கும். அந்த தாகத்துக்கு அது அந்த தாகத்தை தீர்க்க அந்த முள் செடியை முள் வலிக்கும், ஆனாலும் திரும்ப திரும்ப கடிக்க அந்த ரத்தத்தை உறிஞ்சும் போது அது கொஞ்சம் அதுல ஒரு சுகம் இருக்கு. இதுதான் மனிதனுடைய கவலை. கவலைப்படுறதுல நமக்கு கொஞ்சம் சுகம் இருக்கு. உண்மையிலே கவலை இல்லை விஷயம். நம்ம கவலைப்பட்டு நாலு பேருக்கு அந்த கவலையை சொல்லி இந்த எல்லாரையும் கவலைக்குள்ளாக்கி விட்டுரும் நமக்கு ஒரு திருப்தி. அப்பா எங்க தெருவில் ஒரு அக்கா ஒன்று வந்துட்டானா போதும், வரும்போதே ஒரு பிரச்சனையோட தான் வருவாள். வந்து அந்த நாங்கள் நல்லா சந்தோஷமா விஷயம் பேசிட்டு வந்து தெரியாதான்னு ஆரம்பிப்பாங்க. அவளுக்குன்னு வரும், எல்லாம் வந்து சேரும். வந்து சேர்ந்து பேசி அந்த இடத்தையே ஆக்கி எல்லாரும் கிடந்து உற்சாகமாக பேசுன நேரம் உற்சாகம் போய் எல்லாரும் கணத்துல கை வச்சிருக்கும். அப்படி உணர்ந்து வச்சு அப்புறம் ஆனால் பயிர் சொல்லிட்டு போயிடுவா, வந்த வேலை முடிஞ்சு முடிச்சு போயிடுவா. இப்படி சில அக்காக்களே எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு வகையான மாயை. இவங்களுக்கு யாரும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சங்கடத்தை கடற்கரை கை வச்சுட்டு இருந்தா தான் வாழ்க்கை. அப்படின்னா அவங்க உங்களை ஆக்கிதான் போயிடுவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு ஒரு திருப்தி ஆயிடும், பரவாயில்ல அப்படின்னு. இது எல்லாமே ஒரு விதமான மாயை. இது நமக்கு தெரியல, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், மாயை தெரியாம. ஒன்று நம்ம என்ன நினைக்கிறோம், இப்ப நமக்கு பெரிய மாயை இந்த கையில் ஒரு மொபைல் கிடக்கும். அப்பதானே சாமி செல்லமா சாப்பிட்றாங்க வந்துருந்துட்டு தான் பார்ப்போம். அது பார்த்தா 20 நிமிஷம் 40 நிமிஷம் நமக்கே தெரியாது. ஆனால் அங்கே சாப்பிட்ற டைம் ஆயிடும். நமக்கு இப்போ மிகப்பெரிய மாயை டச் போகும். சும்மா இந்த ரீல்ஸு கீல்ஸு ஷார்ட்ஸுன்னு காரணம் லேசாக அப்படி போக பார்ப்போம். சாமியை பக்கம் தான் உள்ளே போவோம். அப்படியே போய் சைடில் அது இதெல்லாம் பார்ப்போம். அந்த அரசியல் அவன் இவன் போனவன் வந்தவன் இது யாரு இது யாரு சொல்லி கடைசியில் கேட்டால் இன்னைக்கு எனக்கு மிகப்பெரிய மாயை மொபைல் டெலிஃபோன். அதில் உள்ள அந்த செய்திகள். அதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு வியாதி இருக்கும். சன் செய்தி பார்த்துட்டு போய் அந்த அப்படியே போய் தந்தி செய்திகள், அப்படியே போய் பாலிமர் செய்திகள், அப்படியே போய் இன்னொன்று இப்படி ஒரு 7 சேனல்ல ஒரே செய்தி ஏதாவது ஒன்றா கேட்டாலே ஒரு நாட்டில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், செய்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த 7 சேனலை மாற்றி மாற்றி 2 மணி நேரம் போயிடுது. என்னுடைய பொன்னான நேரத்தில் 2 மணி நேரங்கிறது சில நேரங்களில் மோசமானது. அதனால இப்போ ஒரே செய்தி அவன் பொய் சொன்னாலும் நல்ல சொன்னாலும் அவ்வளோ அரை முடிஞ்சு அப்படின்னு போயிட்டே இருக்கு. அடுத்தது அடுத்த கேட்க வரணும். அப்போ மாயை வந்து பல ரீதியாக நம்ம வந்து புரியும், நம்ம சொல்ல முடியாது. அது இறைவனுடைய விளையாட்டு. ஏன் அப்படி வச்சிருக்கான்னா அது ஒரு விளையாட்டு. இறைவன் நம்ம கண்ணை கட்டி விட்டுருவான். நம்மளை கண்ணை கட்டி விட்டு நம்மளை சுத்த விடுவான். நம்ம சுத்துறதை பார்த்தா அவனுக்கு ஒரு ஆனந்தம். சுற்றி ரொம்ப ரொம்ப களைச்சி அப்படி நிற்கும் போது வாப்பா சொல்லி அவன் கண்ணை அவுத்து விட்டு இதுதான் பாதை இப்படி போகுது. இது கேட்டால் இது இறைவனுக்கு ஒரு லீலை. அவன் படைத்து விட்ட குழந்தைகள் தான் கொஞ்சம் சுத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி விட்டு முட்டி மோதி அலை கழுவி அவன் நிற்கும் போது அவன் கண்ணை அவுத்து விட்டு வந்தா இருக்குது பக்கத்தெல்லாம் பாதை இப்படி போய் சரியாக இருக்கணும்னா நம்ம தப்பிச்சிருவோம். இதுதான் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வருது. பெரும் பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் கண்ணை கட்டி காற்ற விட்ட மாதிரி தவிச்சுக்கிட்டு இருப்போம். தவியா தவிச்சுட்டு இருக்கும்போது கடைசியில் இறைவன் வந்து கண்ணை அவிழ்த்து பாதையை காட்டி ஒரு வாரத்தில் பிரச்சனையை முடிச்சிருவான்.
அது முடிய வேணாம். அதனால இந்த மாயை பற்றி நமக்கு தெரியும். நம்ம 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 ஒவ்வொருத்தரும் சோதிச்சு பார்க்கணும். நம்ம ஏதாவது ஒரு மாயையில் இருக்கிறோமா? எனக்கு டிவி ஒரு அடிக்ட் ஆயிடுச்சு. குறிப்பாக நியூஸ் சேனல். நியூஸ் சேனலை பார்த்தா இவன் என்ன சொல்கிறான், அவன் என்ன சொல்கிறான், என்ன 4 சேனல் 4 விதமாக தான் சொல்லுவாங்க. இதை இப்போ அறிஞ்சு நமக்கு என்ன வேண்டி இருக்கு? ஆனால் உண்மை இந்த 4மே இல்லை, உண்மை 5வது இருப்பாங்க. அதான் உண்மை. இந்த 4 பேரும் அவனவன் சார்ந்த அரசியல் கட்சி சார்பாக செய்திகளை தருவான். உண்மை 5வது ஒரு இடத்துல இருக்கும், இந்த 4லே இருக்காது. இப்போ இதில் போய் நம்ம நேரத்தை செலவிடாமல் கொஞ்சம் தேவையானது மட்டும் எடுத்து வெளியே போயிடும். இப்போ எது ஒன்றின் பின்னாலும் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப அதில் போய் விடணும். அடிக்ட்னு சொல்லுவாங்க. அடிக்ட் வந்து ஒரு மாயை. எதுல நம்ம அடிக்ட் ஆகிட்டோம்னு வைங்களேன். ஃபோன் பார்க்குறது ஒன்று, செய்திகளை பார்க்க, சினிமா பார்க்குறது, இந்த மாதிரி மது அருந்துவது, இப்படி எல்லா ஒரு பொம்பளைங்களுக்கு கூடிய ஏதாவது அடுத்த வீட்டை பற்றி 2 பாடு பேசுறது நமக்கு நல்லா இருக்கும், 2 பாடு பேச ரொம்ப சொல்லுவாங்க. இப்போ அது போய் எதிர்த்த வீட்டை பற்றி பேசணும்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பேசுவாங்க. அதனால இது இப்படி இதெல்லாம் ஒரு வகையான மாயை. இதில் ஒரு சின்ன ஈடுபாடு வரும், ஒரு ரசம் வந்து லேசாக தான் ஆரம்பிப்போம். அது நம்மளை பிடிச்சிக்கணும். நம்ம லேசாக தான் ஆரம்பிப்போம். கொஞ்சம் நேரம் போலாம் கொஞ்சம் பேச ஆரம்பிப்போம், ஆரம்பிச்சாக்க அது நம்மளை வந்து பிடிச்சிக்கணும். இது வந்து நம்மளை மனிதனை பலகீனமாக்கும். ஏன் அருளாளர்கள் அதை ஏன் எச்சரிக்காங்கன்னா, இந்த மாயை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை என்ன ஆக்கும், பலகீனமாக்கும். இந்த செல் அரிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை அரிச்சு உன்னை மன உறுதியை அது சீர்குலைச்சிடும். நாளைக்கு சில விஷயங்கள் மிக தைரியமாக எதிர்கொள்ள முடியாமல் உன்னை பலகீனப்படுத்திடும். அதனால மாயையை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் விலகி இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். மாயை எப்படி ஜெயிக்கலாம்? நீங்க விழிப்புணர்வோடு இருந்தால் போதும். முதல் மாயை சொல்ற உடல் மாயை. நீங்கள் வள்ளுவரை எடுத்து நான் அந்த நிலையாமை சொன்னாங்க. இதையே இன்னொரு வார்த்தை மாயைங்கிறது எப்படி சொன்னாங்க, நிலையாமை அப்படின்னு சொல்லி சமண பௌத்த சமயங்கள் சொல்லுவாங்க. திருக்குறள்ல அதிகாரமே எழுதியிருக்காரு, யாக்கை நிலையாது, இந்த உடம்பு நிலையாது, செல்வம் நிலையாது, இளமை நிலையாது. எப்படி வயசாக கொஞ்ச நாள் இளமை நிலையாது. இப்போ என்னென்னலாம் யாக்கை நிலையாமை, இளமை நிலையாமை, அந்த செல்வம் நிலையாமை பற்றியெல்லாம் நிறைய வரிசையா திருக்குறள்ல அதிகாரங்கள் வருது. ஏன்னா இதை பற்றிய ஒரு இது வரும். முதல்ல மிகப்பெரிய மாயை என்ன, நம்ம உடல் மாயை. உடல் மாயை தான் நம்ம ஆன்மீக ரீதியாக நம்மளை வீழ்த்திட்டு உடல் மாயை, பாடி கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மள நம்ம பாடியாக கருதணும். நான் இந்த உடல் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த உடல் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து, நான் வந்து இன்னாருடைய இது, நான் இந்த கம்யூனிட்டி, அல்ல இந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த மொழி, இப்போ மொழி கர்வம் இருக்குது, தேச கர்வம் இருக்குது, ஜாதிய கர்வம் இருக்குது, ஒரு சமுதாய கர்வம், பல கர்வங்கள்லாம் வருது. இதெல்லாம் இந்த மாயை. இதுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா, நீங்க அதுல கர்வம் ஆயிட்டீங்கன்னா இன்னொன்னு நீங்க பயக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க ஒன்றால் பெருமை பெற்றால் உங்களால மற்றதெல்லாம் உங்களுக்கு சிறுமையா தெரியும். நீங்க தான் பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா மற்றவன் யாரு, சின்னவனா தெரியும். இது ஒரு பெரிய மாயை. இதனால பல சிக்கல்கள் பின்னாடி வரும்.
இறைவன் படைப்பில் எல்லோரும் ஒன்றுதான். எல்லாரும் இறைவனுடைய குழந்தைகள் தான். இந்த ஒரு குழந்தைய இறைவன் நல்லா படைச்சு ஒரு குழந்தைய பலகீனமா படைப்பான் அப்படிலாம் கிடையாது. இறைவனுடைய எல்லா குழந்தையும் சமமா இருக்கு. நான் யோகிட்ட படித்த பாடம், யோகி தங்கிட்ட வர்ற எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவார். படித்தவன் படிக்காதவன், இருக்கிறவன் இல்லாதவன், தமிழ்காரன் இங்கிலீஷ்காரன் யாரும் கிடையாது. அவர்களை யார் வந்தாலும் எல்லோரையும் சமமாக பாவித்து சமமாக மதித்து அவங்க பிரச்சனையை கேட்டு அவங்க மீது அன்பு பொழிந்து ஒரே மாதிரி நடத்துவார். யோகிட்டு நீங்கள் டிஃபரன்ஸே பார்க்க முடியாது. அதுதான் நான் பகவான்கிட்ட படித்த மிகப்பெரிய பாடம். அதைத்தான் நான் இன்னைக்கு ஃபாலோ பண்ண நினைக்கிறேன். எல்லாரையும் நேசிக்கிறேன், ஒருத்தர் விடாம எத்தனை ஊர் போகிறோமோ எத்தனை மக்களை பார்க்குறோமோ எல்லாரையும் நேசிக்கிறது, அவங்களோட எல்லா கவலையும் கேட்கறது, அவங்களுக்காக உண்மையிலேயே உள்ளவங்க நம்ம சாமிகிட்ட சொல்றோம். உண்மையிலே கவலைப்பட்டு சும்மா உதட்டால மட்டும் உண்மையாகவே சாமி அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க சாமி, இது சரியா சாமி சொல்லி நம்மளும் சாமிகிட்ட கொஞ்சம் நம்மளால உமா காஜா போலாம் கொஞ்சம் சண்டையும் போட்டு ஏதாவது ஒன்று பண்ணி சீக்கிரம் தீர்த்து கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட ஒரு சின்ன ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். சமயத்தில் சாமிகிட்ட போகணும், நீங்களாம் சரியில்லை சாமி, இப்போ கிடந்து செல்லப்பாண்டி கிடந்து என்னோட வேலை முடியும், அவன் விட்டு இப்போ தான் நோய் நொடிலாம் உள்ள வரணுமா, சரி ஒரு 2 மாதம் கழிச்சு தரக்கூடாதா, நாங்கள் அப்புறம் மேனேஜ் பண்ணி கொடுத்தா அப்படிங்கிற சில உரிமையான சில ஈடுபாடெல்லாம் பகவான்ட்டு அது ஒரு மொழி இருக்குது பகவான்டா அப்படி பேசுகிறோம். அது சாமிக்கு அது பிடிக்கும். நம்ம மாதிரி எவ்வளோ நம்பிக்கை வச்சு பேசுகிறாங்கன்னு. அதனால இதை கொஞ்சம் நகர்த்தி வைக்கக்கூடாது சாமி, உங்களை வேண்டாம்னு சொல்லலை, கொஞ்சம் நகர்த்தி வைங்களேன், கொஞ்சம் பின்னாடி பார்த்து வருவோம், இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்குறோமே அப்படிங்கிற அளவுக்கு வருது. காரணம் என்னன்னா, எல்லா மாயைகளையும் உடல் ஒரு மாயை. ஃபர்ஸ்ட்ல ஆன்மீகத்தில் அடிப்படையாக புரியுது, நாம இந்த உடல் அல்ல, நல்லா புரியுது. இந்த உடல்ல நம்ம இருக்கோம். நம்ம எப்படின்னா, நாம இந்த உடல்ல இருக்கோம். ஒரு வீட்டில் இருக்க வீடா நம்ம ஒரு வீட்டுக்குள்ள இருக்கோம், நம்ம வீடு தான். அந்த வீடா நம்ம வீட்டில் குடியிருக்கிற ஆளு நம்ம. ஆனால் வீடு ஒரு ஜட வஸ்து, இந்த உடல் ஒரு ஜடம், உயிர் போயிட்டு அது ஜடம் தானே. அப்போ இந்த உடல் நாம அல்ல. இந்த உடலுக்குள்ள அடுத்த நம்ம எதில் அதிகம் உட்காந்துங்க, மனசு தான் உட்காந்துங்க. நம்ம மனமாக தான் இருக்கோம், எண்ணமாக தான் இருக்கும். நம்ம எப்படி இருக்கோம், ஏதாவது யோசிச்சோம் நம்மளை பற்றி ஒரு கருத்து, அந்த கருத்து என்னது, ஒரு எண்ணங்கள். நுட்பமாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து கருத்துக்கள் நம்மளை பற்றி ஒரு அபிப்பிராயம், இது எல்லாமே எண்ணங்களாக தான் இருக்கு. அதான் சொல்ல, இது வந்து அன்னமய கோஷம், இதை வந்து மனோமய கோஷம், இதெல்லாம் பிரிச்சிருக்காங்க பெரியவங்க. இந்த உடம்புங்கிறது அன்னமய கோஷம், அன்னத்தால் ஆனது, சாப்பிட்ற உணவால் ஆனது. அடுத்து என்ன கேட்டால் அன்னமய கோஷம், அடுத்தால என்ன சொல்ல வராங்க, மனோமய கோஷம். அடுத்தால எண்ணங்களால் உருவான மனசை தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் என்ன சொல்றாங்க, எண்ணம் உன்னுடைய எண்ணங்கள் தான். நம்ம நினைச்சிட்டோம், நான் நினைச்சேன் அப்படி இல்லைங்க சார். எண்ணங்கள் வந்து இப்படி ஆகாசத்துல மிதந்துட்டு இருக்காங்க. நீ என்ன பாவத்தில் இருக்கியோ அந்த எண்ணங்களை அதை எடுத்துக்கணும். எண்ணமும் நீ இல்லைங்க, அதான் உண்மையா. நம்ம நினைச்சிருக்கோம், நான் இப்படி நினைக்கிறேன்னு நினைச்சிருக்கேன், நீ நினைக்கிறடா மகனை. உன் மனசுல அப்படி ஒரு பாவனை வரும்போது அப்பேற்பட்ட எண்ணங்களா எடுக்கணும். எண்ணங்கள் காற்றில் மிதந்துட்டு இருக்கு.
இந்த மனசு டியூன் ஆனவுடனே அது அப்படிப்பட்ட எண்ணங்களாக தான் எடுக்கும். இப்போ மனம் அப்போ என்ன பாவனையில் இருக்கோ அந்த பாவனையை ஓட்டின எண்ணங்களை பிரபஞ்சத்திலிருந்து இது எடுத்துக்கணும். அப்போ எண்ணமும் நீ அல்ல, உடல் நீ அல்ல, உனக்கு தோன்றுகிற எண்ணங்களும் நீ அல்ல. இதெல்லாம் குடியிருக்கிற அந்த மனசு தனியாக ஒன்று கிடையாது. இந்த எண்ணங்களுடைய தொகுப்பு தான் மனசு. ஏன்னா அந்த எண்ணம் நீ அல்ல, மனசுல மனோமய கோஷம் இல்லை. அடுத்தால சொன்னாங்க விஞ்ஞானமய கோஷம், அன்னமய கோஷம், மனோமய கோஷம், அடுத்தால விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம்னா புத்தி. உள்ள ஒருத்தன் உட்காந்து இது சரி இது தப்புன்னு ரூம் போட்டு சொல்லிட்டு இருப்பான். பார்த்துருக்கா? உள்ள ஒருத்தன் உட்காந்துருப்பான், இது சரியில்லை, இது அது இல்லை. ஆனால் அது மனசு இல்லை. மனங்கிறது கண்ணா பின்னான்னு போயிட்டு இருக்கும். அது ஒரு அது ரெஸ்டே எடுக்காது, சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்னொருத்தன் உட்காந்துருப்பான், இது சரியில்லை தம்பி, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். உள்ள ஒருத்தன் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான், ரொம்ப ரொம்ப அறிவாளி. அவன் தான் யாரு? விஞ்ஞானமய கோஷம், புத்தி. அதான் இந்த மனம், உடல், மனம், புத்தி. இந்த புத்தி எதனால இருக்குன்னா பின்னாடி ஒன்று இருக்கு, அகங்காரம். அதான் ஆணவம், ஆணவ மலம் சொல்றாங்க. எல்லாம் அதான் ஆங்கிலத்தில் ஈகோன்னு சொல்றாங்க. இது ஏன் அப்படியே ஒருத்தன் உடல் ஒரு புத்தியா, உடல் இருக்கு, மனசு இருக்கு, அந்த இது சரி தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தி இருக்கு. இதெல்லாம் யாரால இருக்குன்னா அதுக்கு பின்னாடி கொஞ்சம் போய் பார்த்தீங்கன்னா நான்கிற ஒரு ஆணவம் ஒருத்தன் உட்காந்துருக்கான், சேர் போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கான். அவன் தான் இவ்வளவு சேட்டையும் பண்றான். அந்த நான் என்னை விட்டு ஆள் இல்லை. இந்த நானுக்கு என்ன சிக்கல்னா தன்னை மட்டும்தான் சரின்னு நினைக்கும், மற்ற எல்லாம் பொண்டாட்டியா இருந்தால் அவன் சொல்லி தப்பு தான். புருஷன் பொண்டாட்டி கூட பாதி சண்டை இதுதான், நான் சொல்றதுதான் சரின்னு, நான் சொல்லதான் சரி. தான் பல வீட்டில் பிரச்சனை. ஒரு மண் ஒரு சுத்து கிடையாது. நீ சொல்றது சரியில்லை, அவன் சொல்றது சரியில்லை. சில நேரம் இது சரியா இருக்கும், சில நேரம் அது சரியா இருக்கும். குறுக்கி போட்டு ஏதாவது ஒன்று எடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான் விஷயம். இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த நான்கிற ஒருத்தன் உள்ள உட்கார்ந்துட்டு தான் இவ்வளவு நாடகத்தையும் போடுறோம். இந்த நானும் நானும் இல்லை, இதையும் வளர்க்கணும். நேதி நேதி ஆன்மீகத்தில் ஒரு பாணி இருக்குது. இதுவல்ல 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 அப்படி விளக்கிட்டே போய் கடைசியில் மிச்சம் என்ன இருக்கோ அதான் நீ சொல்லுவாங்க. இது ஒரு பாணி. நம்ம சாமி வேற மாதிரி. இது வந்து ஆல் எக்ஸ்க்ளூசிவ் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கலக்கிக்கிட்டே வருது. வெங்காயம் மாதிரி உரிச்சிட்டே வந்தால் கடைசியில் இருக்கும் ஒன்றும் இல்லைன்னு வரும். கடைசியில் ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு நிற்கும். அந்த நானும் இல்லைன்னா அப்போ மிச்சம் என்ன இருக்கு? நானும் இல்லைன்னா அங்கே சும்மா இருக்கிற ஒன்று தான் இருக்கு. அந்த வெறுமனே ஒன்று இருக்கு. அதை நீங்கள் சூனியம்னு புத்தர் சொன்னார். சங்கரன் அதை கடந்து அங்கே நிற்கிற சொன்னான். அவங்களும் அந்த ஏரியா போய் தொட்டுருக்காங்க. துவைதம் இரண்டற்றது. அது அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க கடைசியாக ஃபைனலாக. அந்த இடத்துல எதுவுமே இல்லை, ஏது மற்ற ஒரு இடம், பரவெளின்னு சொல்லுவாங்க. அந்த பரவெளியில இவனே இல்லை, அது எல்லாமே அந்த பரவெளியில தான் எல்லாமே இருக்கு. இந்த நமக்கும் பின்னாடி போயிட்டோம், நம்மளையும் விட்டுட்டோம்னா மிச்சம் இருக்கு, நம்மளையும் தட்டிட்டோம்னா மிச்சம் இருக்கா பரவெளி தான். அந்த பரவெளியில நீயும் இருப்ப, அவனும் இருப்பான், அதுவும் இருக்கும், இதுவும் இருக்கும். இது எல்லாம் அந்த பரவெளியில் தான். நீ அந்த பரவெளிக்குள்ள போயிட்டுனா அந்த நான் கலைஞ்சிட்டான் பரவெளி மட்டும்தான். பரவெளிக்கு போன பிறகு நான் வராது.
அங்கே எல்லாரும் இந்த பரவெளி எப்படி தான் பார்க்கணும், எல்லாத்தையும் தானாக பார்க்கணும். நான் பேருவான், தான் இருப்பான், எல்லாம் தானாக பார்க்கணும். பரவெளியில் இருக்கிற எல்லாவற்றையும் தானாக பார்க்கும் பார்வை, அதுதான் பகவான் யோகிராம் சுரத்குமார். எல்லா ஞானிகளையும் சாமி வேற மாதிரி போனார். Everything is my father. விலகி இருக்க வேணாம், கஷ்டம். அதுவும் என் அப்பா தான், இதுவும் என் அப்பா தான், இதுவும் என் அப்பா தான் சொல்லி எல்லாவற்றையும் இருக்கார். சாமி நாங்கள் நாம சொல்வது மனசு இருக்கக்கூடாது, பரவாயில்லை, மனசு அது ஓடிட்டு நம்ம நாமம் சொல்லுவோம். இப்படி ஒரு சுவாமி சிம்பிளா சாமி நாங்கள் நாமெல்லாம் சொல்றோம், மனசங்க அது மனசு ஓடத்தான் செய்யும், எல்லாருக்கும் ஓடத்தான் செய்யும். அப்படித்தானே பக்கத்தில் இருக்கிறோம். ஆமாம், அது ஓடிட்டு இருக்கு, நம்ம நாமம் சொல்லுவோம். அப்ப என்ன சொல்றாரு, மனசு ஓடிட்டு இருக்கட்டும், நம்ம நாம சொல்லணும். என்ன நீ மனசு இல்லைங்கிறத எவ்வளவு நுட்பமா போடுறாரு பாருங்க. மனசு ஓடிட்டு தான் இருக்கு, அதை பத்தி ஒண்ணும் இல்லை, நம்ம நாம சொல்லுவோம். அப்பப்ப திருப்பி வாரீங்களா அது போதும், திருப்பி வந்து நான் நாம சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்ப சுவாமி மனசு நீ இல்லைன்னு சொல்றாரு. மனசு அப்படிதான், அது இறைவனுடைய சிருஷ்டி, அது குரங்கு மாதிரி துள்ளிட்டு தான் கிடக்கும், தாவிட்டு தான் இருக்கும். நீ அப்ப மனம் அல்ல, நீ நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. அப்ப அந்த நாமத்தை வச்சு சாமி அடுத்தடுத்த லீடு கொண்டு போறாரு. சுவாமி வந்து all inclusive, everything is my father, எல்லாம் என் தந்தை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து அரவணைச்சு முழுசையும் இறைவனாக்கி விட்டார். அதான் பகவானுடைய ஒரு லைன். இன்னொரு லைன் எல்லாத்தையும் விளக்கிட்டு மிச்சம் பார்த்தா அங்கேயும் அதான் இருக்கு. ரெண்டு பேரும் போய் சேரக்கூடிய இடம் ஒண்ணுதான். இது எல்லாம் இறைவன் சொல்லி எல்லாத்தையும் ஏற்றுக்கலாம், எல்லாவற்றையுமே இறைவனாக பார்த்து எல்லாத்தையுமே ஏற்றுக்கலாம். இது இல்லை இது இல்லை இதுல விலகிட்டு போய் பரவெளியில போய் இருந்தா நான் போய் அங்கே தான் இருக்கும். தான் சொன்னா எல்லாமே ஒண்ணாச்சு. இந்த ரெண்டும் ஒண்ணுதான். பகவான் கூட்டிட்டு போற பாதை அங்கதான் போய் சேரும். ரமண மகரிஷி நான் யார் நான் யார் கேட்டு விலக்கி விலக்கி நேதி நேதின்னு போய் அடையிறதும் ஒண்ணுதான். இப்ப ஞானத்துல ரெண்டு ஒரு மலைக்கு இப்படி இப்படியும் ஏறலாம், இப்படியும் ஏறலாம். சில பேர் நான் முதல்ல சொன்ன நான் யாருங்கிறது செங்குத்தான விறுவிறுன்னு ஏறுங்க, ஆனா கஷ்டம். ஆனா சாமி அப்படி இல்லை, மலையை சுத்தி வருவோம், மலையை சுற்றுவோம் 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 சொல்லி அப்படியே சுற்றி உச்சியில் கொண்டு விட்டுருவாரு. இப்படி ரெண்டு பேரும் போய் ரீச் ஆகிற இடம் ஒரே இடம். இது இந்த இடம் நான் காரணம் இந்த இடத்துல மாயை. இப்போ நமக்கு வேற என்ன மாதிரிலாம் இப்போ மாயை போயிட்டு இன்னைக்கு சொல்றேங்க சார், ஆன்மீக உலகத்துல கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் நல்லா தியானம் பண்ணி ஒரு நல்ல மன அமைதி கிடைக்கணும், எனக்கு எல்லாம் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாரும் இப்போ என்னன்னா எனக்கு ஆன்மீகத்தில் பயமே என்ன கேட்டால் சீடர்களாக இருக்கவே யாரும் விரும்பல, எல்லாரும் குருவாக இருக்கதான் விரும்புறாங்க. ஆனாலும் தெரியும் குருன்னு சொன்னாங்க, சத்குரு சாதா குரு எல்லாம் நேம் போர்டு போட்டே குரு வந்துட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும், மெய்யான ஞானி தன்னை ஞானினே சொல்ல மாட்டான், உண்மையான குரு தன்னை குருனே சொல்ல மாட்டான். வெரி சிம்பிளா இருப்பான், சாதாரண மனுஷமா இருப்பான். இதுன்னு சொல்ல கூட அதை பிச்சைக்காரன் சொல்லுவான், இவன்ட்ட ஒண்ணுமில்லைன்னு சொல்லுவான்.
அதுதான் ஞானி. தன்னிடம் ஏதும் இல்லைங்கிறதை எவன் சொல்றானோ அவன் தான் ஞானி. தன்னையே ஒருத்தன் ஞானி, குரு, சத்குரு இப்படிலாம் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய, அது மிகப்பெரும் மாயை. அவங்க தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் அதுதான் மிகப்பெரிய மாயை. ஏதோ சில நிலையை அடைஞ்சிட்டு அதை தான் எல்லாம் அடைஞ்சிட்டு சொல்லி தன்னை கற்பனை பண்ணிக்கிட்டு தன்னை ஒரு குருவாக பாவிச்சுட்டு பேசுற தொனி இன்னைக்கு நிறைய வந்து அது அப்படி இல்லை. அப்படி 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 சொல்ல ஆரம்பிச்சாலே அங்கே சிக்கல் வருது. அது கனியலை, அது காயா இருக்கும்போதே தன்னை கனின்னு சொல்லுது. அது இன்னும் காயா தான் இருக்குது, கனியலை. கனிஞ்சாச்சுன்னா அங்கே ஒண்ணுமே இருக்காது. கனிஞ்ச குரல் கனிந்த ஒன்றுடைய குரல் எப்படின்னா இங்கே ஒன்றும் இல்லை தான் சொல்லுவோம், ஒன்றும் இல்லை. இப்போ அருணகிரிநாதர் அவ்வளவு பெரிய நிலை அடைஞ்சிட்டு சும்மா இரு சொல்ல என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தலனே சொல்றார். அந்த பாட்டு எழுதும்போது அவர் எல்லாம் அறிஞ்சிட்டார். அறிந்த பிறகுதான் அவர் வாயிலிருந்து திருப்புகழ் பிறக்குது. ஆனா அந்த திருப்புகழ் அவர் என்ன சொல்றாரு? செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. எனக்கு முருகன் சொன்னா எனக்கு ஒன்றும் தெரியலேப்பான்னு. எவன் ஒருவன் எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே என்று சொல்றானோ அவன் தான் எல்லாம் தெரிஞ்சவன். இங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறான் பாருங்க, அவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அதான் குறை குடம் கூத்தாடும் நிறை குடம் தழும்பார். இது நம்ம சாதாரணமாகவே தெரியும். அப்போ இன்னைக்கு ஞானத்துல எங்கெல்லாம் சிக்கல் வருதுன்னு, ரெண்டாவது இன்னொன்னு புகழ் மயக்கம், மிகப்பெரிய மாயை புகழ். நாங்கள் ரொம்ப கவனமா இருக்கேன். நீங்க தான் இனி எங்களை ஒரு வழுக்கு தண்ணியில் பிடிச்சி தள்ளி விடுறீங்க. நாங்கள் அதில் ரொம்ப நானாமா ரொம்ப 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 கவனமா இருக்கோம். நம்ம பகவான் ஒர்க்கு பார்க்கணும். உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கலாம், 4 வார்த்தை கூட சொல்லுவீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உமா 2 வார்த்தை சொல்லுவாங்க. உங்களை விட்டா ஆள் இல்லை, நீங்கள் தான் சாமி மாதிரி, நீங்கள் தான் காஃபியாக ரைட்டு, ஐயோ அம்மா அப்படின்னு நினைக்காம அவ்வளோதான். அதுக்கு அவ்வளோதான் ரியாக்ஷன். அதை ஏற்றுக்கவும் வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம், அப்படி விட்டுறலாம். நாங்கள் வந்து ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை அப்படின்னு இருக்கிறோம். இந்த நேரம் எங்கள் செவியில் இது வளருன்னு சொல்லி யோகி வச்சிருக்காரு, விழுது, அவ்வளோதான். எதையும் நாங்கள் மறுக்கவும் இல்லை ஏற்கவும் இல்லை, அந்த இடத்துல இருக்கிறோம். அது சேஃப்டி. அல்லது அது ஒரு மாயை, புகழ் மயக்கம் ஒரு மாயை. இதுக்கு என்ன பண்றாங்கன்னா ஞானத்துல ஒரு இந்த எல்லாம் இந்த குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டம் ஆடின மாதிரி சிலரை சாமியாராக்கி விட்டுருக்காங்க, சிலர் பெரிய ஆளாக்கி விட்டுருக்காங்க. இவங்களே சேர்ந்து அருள் வாக்கு சொல்ற சித்தராக்கி சில அரைகுறைகளை எல்லாம் பக்கத்தில் இருக்க சில ஆட்கள்லாம் வாசிச்சு விட்டு இவருக்கு ஒன்றும் தெரியாது. இந்த குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டம் ஆடுறதுன்னு ஞானிகளே கிண்டல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த மாயை நிறைய நடக்கும் ஆன்மீக உலகத்தில். சில அரைகுறைகள் தன்னை பூரணம் என நினைத்துக் கொண்டு கூத்தாட, அதுக்கு பக்கத்துல ஜால்ரா வாசிக்க இன்னும் சில அரைகுறைகள் சேர்ந்து இந்த அரைகுறையும் அரைகுறையும் சேர்ந்து ஒரு பெரிய ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. இதுவும் நடக்குது. இதுக்கு பின்னாடி கொஞ்சம் அறியாத புரியாத ஒரு கூட்டம் சேர்ந்தது. நம்ம நாட்டில் கூட்டம் சேர்ந்தது ரொம்ப ஈஸி. இந்த நாடு ஒரு பாப்புலேஷன் கூடின கண்ட்ரி. எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் எல்லாரும் கூட்டம் வரும். நீ இவன் ஒரு நான் சிரிப்பா இருக்கும். இந்த பக்கம் தேர்தல் முடிவுக்குள்ள எல்லாரும் மாறான நடக்கும், எல்லாருக்கும் 1 லட்சம் பேர் போவான்.
சமயத்தில் ஒரு 50,000 பேர் 500 ரூபா வேண்டி இங்கேயும் போவான், இவன் தான் அங்கேயும் போவான். அவன் அந்த டிஷர்ட்டை போட்டு அதுக்கு போயிடுவான். தமிழ்நாடு நமக்கு மக்கள் விவரமான ஆட்கள், அந்த மாநாட்டுக்கும் போவான் இந்த மாநாட்டுக்கும் போவாங்க. தேவை 500 ரூபா அவ்வளோதான் போயிடுறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இந்த நாட்டில் கூட்டம் கூடுறது ரொம்ப எளிது. இந்த கூட்டம் ஈஸியாக கூட்டிடும். இந்த நாட்டில் கூட பெரிய இங்கே நம்ம கூட்டத்தை ஒரு அளவுகோலாக வச்சு ஒருத்தர் தீர்மானிச்சுன்னா நம்ம ஏமாந்துடும். இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகத்தில் எங்கே கூட்டம் குறைவாக இருக்கோ அங்கே தான் உண்மை இருக்கும். கூட்டம் மிகுதியாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் சந்தேகம், ஏதோ ஜாஸ்தி. ஒரு அளவான கூட்டம், எங்கள் கூட்டமே இல்லை, ஒரு அளவான மனிதர்கள் நியாயமான ஆட்கள் ஒரு அளவுக்கு இருந்தால் அது போதும். அங்கதான் சத்தியம் இருக்கும், அங்கதான் தர்மம் இருக்கும், அங்கதான் அந்த அந்த இறையாற்றல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது தன்னுடைய பணியை செய்யும். அதனால பெரும் கூட்டங்கள், ஆரவாரங்கள், படோடாவங்கள் இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் உண்மையிலிருந்து நம்மளை நகர்த்தி நகர்த்தி கொண்டு போயிடும். ஏன்னா இதெல்லாம் மாயை, இது வரும் மனிதனுக்கு இல்லை ஆர்வம் இருக்கும். அப்படி ரெண்டு பேரும் மாலை போட்டோம்னா நமக்கு ஒரு இதாகிடும், ரெண்டு கொம்பு அப்படியே லேசாக முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தெளிவாக இருக்கணும். இதெல்லாம் இந்த தற்காலிகம். அவங்களுடைய அன்பை காட்டுறாங்க, அவ்வளோ. அதே அந்த அன்பை ஏற்றுக்கணும், அவ்வளோதான். நாம தான் நம்ம பகவானுடைய பணி பார்க்குறோம். ஏன்னா அப்பேற்பட்ட ஆளு இந்த உலகமே அண்ட சராசரங்களை இயக்குகிற ஆற்றல் படைத்த அவரை தாண்ட ஒன்றும் இல்லை. நம்ம கண்ணால பார்த்தோம், எதை வேணாலும் அவரால் என்னவும் செய்ய முடியும். ஆனால் பிச்சைக்காரருக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அப்பா செய்கிறாரு, பிச்சைக்காரருக்கு பேர் கொடுக்குறாருன்னு சொல்றதுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். அவரை பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கோம். நம்மகிட்ட அதை சுட்டு போட்டால் கூட அந்த பற்றி வராதுல்ல. We are nothing. அதான் சாமி, we are nothing, everything is my father. என் தந்தையே இந்த உலகை நடத்துகிறார். இந்த தெளிவு நம்மள்ட்ட இருந்தாச்சுன்னா எந்த மாயையும் நம்ம கிட்ட வராது. யோகிராம் சத்குரு நம்மளை சிம்பிளா கொண்டு போயிருக்கோம். என் தந்தை தான் அனைத்தும், என் தந்தையே இந்த உலகை நடத்துகிறார், என் தந்தையே யாவற்றுக்கும் காரணம், என் தந்தை உன்னை பார்த்துக் கொள்வார். அந்த நம்பிக்கை, என் தந்தை உன்னை பார்த்துக் கொள்வார், அந்த நம்பிக்கையை கொடுத்தாரு. அப்ப அதை ஏற்ற நம்மளை வந்து எந்த மாயையும் பிடிக்காது. நான் உங்களுக்காகவே இது பேசுறேன். இன்னும் யூடியூப் வழியாக பல அன்பர்கள் கேட்பாங்க, அவங்களுக்காக தான் பேசுறேன். நம்மளெல்லாம் ஒரு மாயையும் பிடிக்காது. நம்மளை சக்கு நம்ம யோகி பிடிச்சி வச்சிருக்காரு, நம்மளை ஒரு மாயையும் நம்ம கிட்ட வராது. நம்ம தெளிவா இருக்கோம், நம்ம ரொம்ப தெளிவா இருக்கோம். ஆனா இது நமக்கான முறையே இல்லை. இன்னும் எனக்கு ஆன்மீகத்தை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சில இடங்கள்ல சில புதிய குருமார்கள் தோன்றி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தங்களை குருவாகவே கருதுகிறார்கள். அவர்களை குருவாக பக்கத்திலேயே சில மேளங்கள்லாம் வாச அவர்களுக்கு அப்போ அவங்கள மேலும் மேலும் அந்த மாயையில் அவங்கள ஆழ்த்துறாங்க. இது ஒரு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அபாயம். இது மிகப்பெரிய சரிவை தந்துவிடும். ரெண்டாவது புகழாரம். பக்கத்தில் உட்கார்ந்து துதிப்பாடிகளை நம்ம உருவாக்கி அந்த துதிப்பாடிகள் அம்மா நீங்க இந்திரன் இந்திரன் சந்திரன் சொன்னால் அது அடுத்த பெரிய ஆபத்து. இந்த கூட்டம் வந்து நம்மளை அப்படி ஸ்லோலி வீழ்த்தி இதெல்லாம் விட்டு கொஞ்சம் விலகி நிற்போம். நல்ல அதனால நிறைய ஞானிகள் வந்து விலகி தான் நின்னாங்க. சமூகத்தை விட்டு விலகி யாருக்கும் தெரியாத இடத்துல இருந்தாங்க. கொஞ்சம் பேர் தான் வெளியே வந்தாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, ஞானிகளில் சில மிஷனோட வந்தவங்க மட்டும் தான் வெளியே வந்தாங்க. பலர் கண்ணுக்கு தெரியாமலே போயிட்டாங்க. இப்போ நான் உத்தம் சிங் ஒருத்தரோட 7 ஆண்டுகள் இருந்தேன். அவர் எங்க இருக்காரு எனக்கு தெரியாது. மிக பெரும் ஞானி எனக்கு தெரியும்.
அவர் 7 வருஷம் என்னோடு இருந்தார். எனக்கு ஞானம்ங்கிறது என்னங்கிறத கற்றுக்கிறதுக்காக என் கூட இருந்தார். அது முடிஞ்சோன்னு அவர் கிளம்பி போயிட்டார். அவர் எங்க இருக்காருன்னு இனி நானும் அவர் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. உள்ள இறையாற்றல் தீர்மானித்தால் மீண்டும் சந்திப்போம். ஆனால் அப்போ அந்த உத்தம் சிங்கிலே யாருக்குமே தெரியாது. அவருக்கும் எனக்கு இதே திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் 7 ஆண்டுகள் என்னோட பழகிட்டு இருந்தார். பல்லாயிரம் பேர் அதை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இது ஒரு ஞானிங்கிறது அந்த பாளையங்கோட்டை பகுதிக்கே தெரியாது. 7 வருஷம் இருந்து எனக்கு அவர் தான் அந்த தொடர்பு இருந்தது. ஒரு பையன் மாட்டே அதுவும் காணாமல் போயிட்டார். அப்போ அவர் 7 ஆண்டுகள் இந்த பகுதியில், எனக்கு முந்தைய ஒரு 5 வருஷம் 12 ஆண்டுகளாக இந்த இடத்துல இருந்திருக்கார். ஒரு வியாழவட்டம் அந்த பாளையங்கோட்டை ஏரியாலே சுற்றிட்டு இருந்தார் அந்த ஞானி. ஆனால் பாளையங்கோட்டை பகுதி சேர்ந்து யாராலும் அவரை ஞானி என்று கண்டுபிடிக்க முடியாது. கிறுக்கன், லூசு, வடக்கேருந்து வந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, டூருக்கு வந்தவங்க, இப்படி இந்த மாதிரி கதையை உண்டாக்கி வச்சிருப்பாங்க. அவர் ரொம்ப படித்து புத்தி பேர் புத்தி. நமக்கு ஒரு ஆளை பற்றி தீர்மானிக்க ஒரு 5 கதை வச்சிருக்கோம். எல்லா ஞானியும் அந்த 5 கதை தான் சொல்லுவோம். அவன் ரொம்ப படிச்சுட்டான், அவனுக்கு மூளை கெட்டு போச்சு. வடக்கு டூர் வந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, அது என்ன புத்தி பயிற்சிங்களே இருக்கிறான். அவன் கிறுக்க இன்னும் விவரமானவன், அவன் எங்கேயோ கொலை பண்ணிட்டு வந்து ஒளிஞ்சிருக்காங்க, நீ அவங்க கூட சேராதுன்னு சொல்லுவான். நம்மளே புத்திசாலி பாருங்க இப்படி. அதனால பல ஞானிகள் ஒரு பித்தர்கள் போல பிச்சைக்காரங்க போல கூட்டத்தில் வாழ்ந்தாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த மிஷன் கிடையாது. அவங்களுக்கு இந்த உலகத்தில் ஆக வேண்டிய எதுவுமே இல்லை. சுவாமி சொல்வார், இந்த பிச்சைக்காரனுக்கு இந்த உலகத்தில் ஆக வேண்டிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. சாமி எதுக்கு கூட ஒரு 50 வருஷம் இருந்தார்? நமக்காக இருந்தார். அவருக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லைங்க. ஒரு 51 ஆண்டுகள் அவர் எதுக்காக திருவண்ணாமலையில் இருந்தார்? பல லட்சம் பேர் வந்து அவங்களுடைய கவலைகளை தீர்த்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுத்து அவங்கள நல்லாக்கி இனி வர இருக்கிற தலைமுறை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மனுஷன் அப்படி இருந்தார். அது அவருக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் எல்லாம் கடந்துட்டார், கடந்து போயிட்டார். இந்த மாயையெல்லாம் தாண்டி அவர் நிற்கிறார். ஆனா அவருடைய கருணையினால் அவர் நம்மள்ட்ட இருந்தார். எனவே நம்முடைய யோகியினுடைய அடியவர்கள்ட்ட எந்த மாயையும் வராது, வரக்கூடாது. எட்டி பார்த்தாலும் தட்டி விட்டுறேன்னா சுவாமிகிட்ட எதுவுமே கிடையாது. சாமி சோ சிம்பிள், ஸ்ட்ரைட், எல்லாம் என் தந்தையே என்று வாழ்ந்தவர். தான் ஒன்று இல்லாத, தான் என்று ஒன்றே இல்லாதவர். அது தன்னையே தகர்த்துக்கிட்டார். தான் ஒருத்தர் கிடையாது. சாமிகிட்ட நான்கிற அம்சமே கிடையாது. அது கம்ப்ளீட்டாக தகர்த்துட்டார். என் தந்தை ஒருத்தர் தான் இருக்கிறார். என் தந்தை தாங்க எல்லாத்தையும் நிகழ்த்துறாரு. என் தந்தையினுடைய பணியை தான் நம்ம செய்கிறோம். அந்த பாவனையை சுவாமி அப்படியே கொண்டு வந்து எங்கெல்லாம் அப்படியே அப்படியே அதை பதிச்சு.